உன்னுடைய முடிவை எதிர்பார்த்தவர்களுக்கு நான் முடிவை கட்டளையிடுகிற கர்த்தர். உனக்காக வெட்டப்பட்ட படுகுழியிலே வெட்டிகளை தள்ளுகிற கர்த்தர் நான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நீ சொல்லப் போகின்றாய். உனக்கு நேரிட இருந்த ஆபத்துகளை நான் தடுத்தாட்கொண்டதையும் உன்னை நான் மீட்டெடுத்ததையும் நீ வரும் நாட்டிலே அறியப் போகிறாய். உனக்காக எதையெல்லாம் செய்ய நினைத்தார்களோ உன் பாதங்களுக்கு பதிவிருந்த ஜனங்களுக்கு ஐயோ, அவர்களுக்கு அதையே சம்பவிக்கப் போகிறது. அவனவன் செய்கையின் பலன் அவனவன் தலை மீது திரும்பும். நீயோ என் ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் ஏந்தி எனக்கு முன்பு கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள் என்று பாடல்களை ஆனந்த களிப்போடு பாடும்படி உன் துதியினால் என் சமூகம் நிறைந்து காணப்படும். உன் ஆவியில் என்னை துதிக்கிற துதியை நான் வைத்திருக்கிறேன். நீ எனக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், நீ என்னை துதிக்கும்படியே நான் உன்னை உருவாக்கியிருக்கிறேன். என் சமூகம் உன்னோடு இருக்கும். என் சமூகம் உனக்கு முன்னே கடந்து செல்லும். கோணலான வழிகள் ஒவ்வொன்றும் செவையாக்கப்படும். நீ பயப்படுற காரியம் வாழ்க்கை நேரிடுகிறதில்லை, அசைக்கப்பட்டு நீ போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.